ஆனால் சிங்கப்பூர் எப்படி மிகச்சிறிய யாழ்ப்பாண குடாநாட்டை போல ஒரு நாடு எப்படி மிகப்பெரிய பொருளாதார வளத்தை கொண்டது, மிகப்பெரிய பலமான நாடாக இருக்கின்றது என்றால் வர்த்தகம். அவர்கள் பொருட்கள் என்றதை விட சேவைகளை ஏற்றுமதி செய்கிறார்கள். ஆகவே அந்த அது எங்களுக்கு பாடமாக இருக்கு. ஏன்னா நாடு என்று வரும்போது இலங்கை என்ற நாடும் அமெரிக்கா என்ற நாடும் வர்த்தகம் செய்வதில்லை, இலங்கை என்ற நாடும் இந்தியா என்ற நாடும் வர்த்தகம் செய்வதில்லை. இலங்கையில் உள்ள ஒரு நிறுவனமும் இந்திய நிறுவனமும், இலங்கையில் உள்ள நிறுவனமும் சீன நிறுவனமும் தான் வர்த்தகத்தில் ஈடுபடுவது. நாடுகள். ஆகவே நான் ஏன் சொல்கிறேன் என்றால் நாடுகளின் பருமன் ஒரு விஷயமே அல்ல. அப்படி இருந்திருந்தால் சிங்கப்பூர், தாய்லாந்து போன்ற நாடுகள் பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருக்க முடியாது. அதான் கூட எங்களுடைய அப்ப நாங்கள் வர்த்தகத்தை விரிவாக்க வேண்டும், வர்த்தகத்தை டைவர்சிபிகேஷன் சொல்லுவோம், பன்முகப்படுத்த வேண்டும். நாங்கள் இப்போதும் மலிவான பொருட்கள், ஆடை மலிவானது, தேயிலை மலிவானது, ஊழியச் சரிவானது, நாங்கள் அந்நிய செலாவணி தர்ற அத்தனை துறைகளும் என்னென்ன, நாங்கள் த்ரீ டி என்று சொல்லுவோம், three T one R and T textile, tourism, three T. அடுத்தது ஒன் ஆர், ஒன் ஆர் என்று ரெமிட்டன்சஸ், அந்த புலம்பெயர்ந்த மக்கள் அனுப்புற பணம். இந்த நாலும் நாலு துறைகளுமே ஊழியச்சரிவான துறைகள். டெக்னாலஜி வைஸ் நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை. மற்ற சில துறைகள் நாங்க பெரிய சாதிக்கவில்லை. டூரிசம் வந்து நாங்க பெருசா சாதிக்கவே இல்லை. அது அரசாங்கம் அதுக்கு உரிமை கோரவே இல்லாது. உல்லாச பயணியே வருகிறார்கள், பல ஹோட்டல் ஹோட்டல் கட்டி வச்சிருக்கிறார்கள், அவர்கள் வருகிறார்கள், அதுக்கு அரசாங்கம் உரிமை கோர இயலாது டூரிசத்துக்கு.
நாடழகா இருக்கு வராங்க,
டெக்ஸ்டைலும் அப்படித்தான். எங்களுக்கு மிகப்பெரிய முதலீடுகளை கொண்டு வர வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு. அடுத்து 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 ரெமிட்டன்சஸ், அது இலங்கை மக்கள் தாங்களாகவே அந்த நாள் போற உழைக்கிறார்கள். அப்ப அதுக்கு அதுக்கும் அரசாங்கம் உரிமை கோர இயலாது.
முடியாம தானே போறாங்க.
அரசாங்கம் எப்ப உரிமை கோரலாம் என்றால் மிகப்பெரிய முதலீடுகளை இலங்கையில கொண்டு வந்து வர்த்தக உடன்படிக்கைகளை செய்து இதனால இலங்கை அரசாங்கம் மிகப்பெரிய எழுச்சியை காட்டுகிற அப்பொழுதுதான் இலங்கை அரசாங்கம் உரிமை கோரலாம். அதனாலதான் எங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இப்போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்குமான சராசரி வளர்ச்சி எடுத்தால் நாலு வீதம் தான் எங்களுடைய வளர்ச்சி, வெறும் நாலு வீதம். அப்ப இந்த நாலு வீத வளர்ச்சியால தான் கடந்த பத்து வருஷத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், கடந்த பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் எங்களுடைய தலா வருமானம் நூற்றி இருபத்தி மூன்று டாலரால அதிகரிச்சிருக்குது. பத்து வருஷம். சிங்கப்பூர் ஒரு வருஷத்துக்குள்ளேயே நாலாயிரம் டாலர் அதிகரிக்குது. எங்களுடைய மொத்த தலா வருமானமே மூவாயிரத்தி எழுநூறு தான். அப்ப எங்களுடைய வேகம் வந்து நத்தை வேகத்தில் போய் கொண்டிருக்கு. ஆகவே எவ்வளவு காலத்துக்கு நித்திரை கொள்வது? ஆகவே நீங்கள் நித்திரை கொள்ளும் போது மற்றவர்கள் நித்திரை கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் நடந்து செல்லும் போது மற்றவர்கள் நடந்து வருவார்கள் என்று நீங்க எதிர்பார்க்க, அவர்கள் ஓடுவார்கள். அதனாலதான் எங்களுடைய பொருளாதாரம் மிக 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 குறுகியதாக இருக்கின்றது.